Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா மூவி பார்க்க தான் கிளம்பியாச்சு. புஷ்பா 2 movie பார்க்க தான் நாங்கள் கிளம்பிட்டோம். டெல்லியில் இருக்கிற ஆர்கேபுரம் PVR சங்கம் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். வழியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். என் நாத்தனார் பொண்ணும் வரா. ஸோ அவளை பிக்கப் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் தேட்டருக்கு கிளம்ப வேண்டியது தான். என் பையன் வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங் பண்ணதை வந்து அவங்க அத்தை பொண்ணுக்கு காமிக்கணுமாங்க, அதனாலவே அவன் எடுத்துகிட்டு வந்திருக்கான். ஸோ அதை காமிக்கணும், அக்கா என்ன சொல்லணும் அப்படின்னு அவன் ஒரு எதிர்பார்ப்பால் எடுத்துகிட்டு வந்திருக்கான். ஸோ எல்லாமே நாங்கள் ஜெனிஷா வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் தேட்டர் வந்தாச்சு. ஆல்ரெடி எங்களுக்கு 10-15 நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா 5:20க்கு மூவி, நாங்கள் வீட்டிலேருந்தே 5:10க்கு தான் கிளம்பணும். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டு வரதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் பயந்துட்டேன், என்னடா மூவி பாதி மூவி போயிருக்குமே அப்படின்னு. பட் இல்லை, அந்த பேரெல்லாம் வரும்ல ஸ்டார்டிங்கில், அந்த மட்டும்தான் போயிட்டு இருந்தது. கரெக்டாக நாங்கள் உள்ள என்ட்ரி, அந்த ஹால்குள்ளே என்ட்ரி ஆகும்போது. அதுக்கப்புறம் எங்களோட சீட்டு தேடி நாங்கள் உக்காந்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூவி வந்து சூப்பராக உட்காந்து நாங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஹீரோ அல்லு அர்ஜுன் சார். ஸோ அவங்க மூவி வந்து நான் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணுன்னு என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன். பட் எனக்கு டைம் கிடைக்கல, ஏன்னா பசங்க நல்லா வச்சுட்டு நம்ம போக முடியாது அப்படின்னு சொன்னதுனால ஓகே, ஏன்னா அவருக்கும் ஆஃபீஸ் போகணுமா, அதனால சரி நம்ம லேட் கொஞ்சம் தள்ளி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தாங்க எங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு. அதுவும் தேர்ஸ்டே வரைக்கும் தான் மூவி இங்கே டெல்லியில் இருக்குமா. அதுக்கப்புறம் வந்து மூவி எடுத்துருவாங்க. ஏன்னா எப்பயுமே தேட்டர் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் வரைக்கும் தான் மூவி இருக்கும். அதுக்கப்புறம் 1 வீக் அப்புறம் எடுத்துருவாங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா மூவி வந்து 2 வந்து இங்கே தமிழில் போடலைங்க. டெல்லியில் எங்கே பார்த்தாலும் ஹிந்தி தெலுங்கு மட்டும்தான் இருந்தது. ஏன்னா தமிழ் லாங்குவேஜ் வந்து இந்த வாட்டி இல்லை. ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு ஹிந்தி புரியுமா, சரி நம்ம ஹிந்தியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஆர்கேபுரம் PVR சங்கம்லேயே நாங்கள் டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 1 வீக் ஃபுல்லாகவே ஹவுஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. நாங்களே டிக்கெட் எடுக்கும்போது ஒரு 2 3 5 ஒரு 10 சீட்டு 15 சீட்டு தான் இருந்தது. அதில் நாங்கள் ஒரு 4 சீட்டு புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூவி பார்த்துக்கிட்டே நாங்கள் ரொம்ப ஜாலியாக அப்படியே பேசிட்டு அப்படியே கத்திட்டு, நானும் என் நாத்தனார் பொண்ணு இவங்கெல்லாம் கத்திக்கிட்டே மூவி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா, இந்த பாட்டு வந்து என் 2 பசங்களுமே நல்லா இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்க. அதே மாதிரி புஷ்பாவை அந்த அந்த காப்பி பண்ணி அந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன், அதே தனி கிக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ இவர் அல்லு அர்ஜுன் சார். அப்புறம் அந்த ரஷ்மிகா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த டான்ஸ் ஸ்டெப்பு, இந்த ஃபீலிங்ஸ் பாட்டில் டான்ஸ் ஸ்டெப்பு பாருங்கண்ணா, எல்லாருமே இப்போ இந்த ட்ரெண்டிங்கான சாங்கில் போயிட்டுருக்குன்னா அது எந்த பாட்டு தாங்க, ஃபீலிங் சாங் தான் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த டான்ஸுக்காகவே எல்லாருமே க்ரேஸாக இருக்காங்க. நான் கூட க்ரேஸுன்னு சொல்லலாம். எனக்கு டான்ஸுனால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த பாட்டோட ஸ்டெப்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படமும் சூப்பராக இருந்தது. நான் நல்லா விரும்பி படம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா அவன் ரொம்ப அழுதுட்டான். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் தியேட்டர் வந்திருக்கோமா, எல்லாம் இருட்டாக இருந்ததுனால, லைட்ஸ் எல்லாம் ஆஃபாக இருந்ததுனால அவன் வந்து பயந்துட்டான்.
அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தால் தெரியாது. ஸோ நம்ம எப்பயாச்சும் ஒரு வாட்டி வந்தால் அந்த மாதிரி சத்தம் வரும். ஸோ அதை பார்த்தாலே சின்ன பிள்ளைங்க சின்ன பசங்க பார்த்து பயந்துப்பாங்கள்ல. ஸோ அதனால் என் பையன் வந்து பார்த்திங்கன்னா பயந்துட்டான். சரி அவன் போகணும் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கப்புறம் இன்டர்வலவே விட்டுட்டாங்க. சரி நம்ம வெளியே போய் கொஞ்சம் அப்படி இப்படி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். வந்து பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லாக மிரர்லேயே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நின்றுட்டு இருக்கிறது மேலே அப்படியே.